கோவை மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான தருணம். சேரா ஹோம் ஜங்ஷன் முதன்முறையாக குறிச்சி சுந்தராபுரம்ல கடந்த ஒன்பதாம் தேதி வந்து எங்கள் ஃப்ளாக்ஷிப் ஸ்டோரை தொடங்கினோம். அன்னைக்கு ஒரு ஸ்லோகன் கான்டெஸ்ட் மாதிரி வச்சு ஆஹ் எங்களுக்கு வர்ற வாடிக்கையாளர்களில் மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே யாரெல்லாம் வாங்குறாங்களோ அவங்களாம் அந்த ஸ்லோகன் கான்டெஸ்ட்டில் பங்கு பெறலான்னு சொல்லியிருந்தோம். முதல் நாள் மக்களோட அமோக வரவேற்பு எங்களுக்கு கிடைச்சது. ஆஹ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு வாக்கின்ஸ் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே இருந்தது. இந்த ஸ்லோகன் கான்டெஸ்ட்டில் ஆயிரக்கணக்கான பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதில் ஒரு பெஸ்ட் வின்னருக்கு மாருதி எஸ்பிரஸோ கார் கொடுக்கறதா நாங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அந்த ப்ராமிஸை இன்னைக்கு நிறைவேற்றுற தருணம். நீங்கள் எல்லாம் பார்க்குறீங்க, அந்த மாருதி எஸ்பிரஸோ கார் இங்கே நிற்கிது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் யாருக்கு யார் வின்னர்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணி கொடுக்க போகிறோம். அந்த கார் பரிசு போக மேற்கொண்டு நிறைய ஸ்லோகன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தனால ஒரு நாற்பது வின்னர்ஸ்க்கு வந்து செலக்ட் பண்ணி நாற்பது குடும்பங்களுக்கு, ஜெயிச்ச குடும்பங்களுக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வவுச்சர், ஐம்பதாயிரம் ரூபாய் வவுச்சர், பத்தாயிரம் ரூபாய் வவுச்சர்னு சொல்லிட்டு ஒரு நாற்பது வின்னர்ஸ்க்கு மேற்கொண்டு தரப்போகிறோம். இதை வந்து ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் எங்கள் குரூப் சார்பாக அறிவிச்சுக்கிறோம். அந்த ஈவெண்ட்டுக்கு தான் அவங்க எல்லாத்தையும் நாங்கள் வரவே இன்வைட் பண்ணியிருக்கோம். Thank you. பொருள் வாஷிங் மிஷின் கொடுக்குறோம், ஃப்ரிட்ஜ் கொடுக்குறோம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் நாங்கள் பரிசு பொருளோட தொகையை கொடுத்துட்டு அவங்க அந்த பரிசு பொருள் இப்போ இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ரேஞ்சில் என்னென்ன பொருள்கள் எடுக்க முடியுமோ அவங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு பொருள்கள் ஆஹ், கொடுத்து அதுலேருந்து அவங்க அந்த வேல்யூக்கு செலக்ட் பண்ணிக்கிற மாதிரி வவுச்சர்ஸ் கொடுக்குறோம்.
சார், இந்த ஃபெஸ்டிவல் சீசன் வர்ற ஃபெஸ்டிவல் இது மாதிரியான இன்னும் நிறைய.
ஆஹ் இன்னும் நிறைய பண்ணுவாங்க. இது வந்து தொடக்கம் தான். இது வந்து மக்களோட வரவேற்பு அமோகமாக இருந்தனால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கார் பரிசு மட்டும்தான் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அது போக ஒரு நாற்பது வின்னரை செலக்ட் பண்ணி மேற்கொண்டு ஒரு ஆஹ், சில லட்சங்களை செலவு பண்ணி நாங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய், இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வவுச்சரும் மக்கள் கொடுக்குறோம். இது வந்து வவுச்சர்னா சும்மா ஒரு பேருக்கு எங்கள் கடையில வந்து யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லாமல் அந்த வவுச்சருக்கு வந்து அப்படியே பின்னாடி பரிசு பொருளை வச்சிருக்கோம். அதை கொடுத்துட்டு அந்த பரிசு பொருளை அப்படியே அது அவங்களோட வேல்யூ, இப்போ ஃப்ரிட்ஜ்னா பதினஞ்சாயிரம் ரூபானா பதினஞ்சாயிரம் ரூபாய் கழிச்சிருவோம், பேலன்ஸ் பத்தாயிரம் ரூபாய் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஐம்பதாயிரம் ரூபாய் வவுச்சர் வந்து அவங்க என்னென்ன பரிசு பொருள் வேணா எடுத்துக்கலாம், பத்தாயிரம் ரூபாய் வவுச்சர் அவங்க என்னென்ன பரிசு பொருள் வேணா எடுத்துக்கலாம்னு ஒரு நாற்பது குடும்பங்களை செலக்ட் பண்ணி இன்னைக்கு வர சொல்லி கொடுக்குறோம்.
Okay sir, thank you.